எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப சம் சந்தோஷமாக இருக்க ரொம்ப இமோஷனலான ஒரு மொமெண்ட் தான் எனக்கு இது ஏன்னா என்னோடய ஃபர்ஸ்ட் மூவி அது வந்து நான் சிக்ஸ்டீன் இயர்ஸில் பண்ணது ஜான் சார் தான் அதுக்கு தான் பிஆராக வருது அந்த டைமில் ரொம்ப ட்ரீமோடு வந்தேன் சென் சென்னைக்கு பட் எதுவும் நடக்கலை நானும் அம்மாவும் சேர்ந்து பேக் எல்லாம் பேக் பண்ணி மறுபடியும் ட்ரெயினில் ஏறி ரொம்ப டிப்ரெஷனாக தமிழ்நாடு விட்டு கேரளா போயிட்டேன் அதுக்கப்புறம் இப்போ என்னோட தேர்ட்டிஸ் இவ்வளோ ஒரு இயர்ஸ்க்கு அப்புறம் எகெயின் தமிழ்நாட்டில் வந்து ஒரு நல்ல படம் இவ்வளோ நல்ல ஒரு மூவியில் ஒரு கம்பேக் எனக்கு கிடச்சிது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எகெயின் ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது ஸோ தேங்க்யூ ஸோ மச் அந்த டைமில் ப்ரெஸ்ல இருந்து நிறைய பேர் இப்போது இருக்காங்க சார் உங்களெல்லாம் மறுபடியும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு அண்ட் மறுபடி இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எப்படி தான் ஏன்னா லக்ஷ்மண் சாருக்கும் வெங்கடேஷ் சாருக்கும் இல்லை தமிழ் சாருக்கும் யாருக்கும் என்ன பர்சனலாக தெரியாது ஸோ அவங்க எப்படி என்னை நம்பி இவ்வளோ பெரிய ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு இப்போவும் தெரில ஸோ தேங்க்யூ ஸோ மச் லக்ஷ்மண் சார் வெங்கடேஷ் சார் அண்ட் தமிழ் சார் இவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சு இவ்வளோ பெரிய ஒரு கேரக்டர் ஒரு பிகினராக எனக்கு கொடுத்ததுக்கு பெரிய பெரிய நன்றி அண்ட் தான் எகெயின் அந்த ட்ரீம் அந்த சிக்ஸ்டீன் இயர்ஸில் உடஞ்சி போன ட்ரீம் வந்து மறுபடியும் இப்படி வந்துட்டு இருக்க இன்னும் நிறைய தமிழ் மூவி பண்ணணும் இங்கே தான் அன்னைக்கு இங்கேலாம் வீடெல்லாம் கட்டணும்னு தான் வந்தேன் பட் இனிமே இங்கே செட்டில் ஆகணும் அந்த ஆசையெல்லாம் இப்போது மறுபடியும் ஒரு ட்ரீமாகவே நான் ஒரு சின்ன எகெயின் அந்த சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு போயிட்டேன் ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அண்ட் ப்ரெஸ் பீப்புள்ஸ் அந்த ப்ரெஸ் ஷோ முடிச்சு நாங்கள் வெளியில் நானும் சஞ்சனா எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப டென்ஷனாக இருந்தேன் நீங்கள் என்ன தான் சொல்ல போடுறாங்கன்னு பட் ரொம்ப நல்ல ரிவ்யூஸ் கொடுத்த அந்த டைம்லிருந்து இப்போ வரைக்கும் அந்த கான்ஃபிடென்ஸ் அப்படியே இருக்குது அந்த ஹாப்பினஸ் அப்படியே இருக்குது ஸோ தேங்க்யூ எல்லாருக்கும் எங்கள் படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகிறதுக்கு நீங்கள் தான் ஒரு ஃபஸ்ட் ரீசன் ஸோ தேங்க்யூ ஸோ ஸோ மச் அண்ட் என்னோட எல்லா கோஸ்டார்ஸுக்கும் ரொம்ப நன்றி எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க டயலாக்ஸ் விஷயத்தில் இருக்கட்டும் அண்ட் லேடிஸ் ஸ்பெஷலி மமிதா தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அந்த தமிழ் அந்த ஸ்லாங் அதுக்கெல்லாம் வர்றதுக்கு அண்ட் தமிழ் சார் நீங்கள் ஸ்பாட்டில் ஒரு வார்த்தை கூட அந்த யசோதா கேரக்டரை நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்லவே இல்லை இப்போயாவது சொல்லுங்க நான் நல்லா பண்ணியிருக்கேன் ஏன்னா எல்லாரும் ஐயோ எல்லாரும் சொன்னதை விட அவங்க அந்த வேர்ட் சொல்லுறதுக்காக நான் இவ்வளோ டேஸ் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பட் அவங்க இன்னும் சொல்லலை பட் இன்னைக்காவது சொல்லுன்னு நினைக்கிறேன் சொல்ல மாட்டேன்னு எல்லாரும் சொன்னாங்க மேடாமா ரொம்ப ஒரு ஏன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிரெக்டர் தான் அவங்க ஏன்னா அவங்க மைண்ட்ல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது ஆனால் ரொம்ப கிளாரிட்டியா என்ன வேணும் அதை அந்த ஆர்டிஸ்ட்ல இருந்து வாங்குறதுக்கு அதே ஒரு பெரிய விஷயம் தான் சார் ஸோ நாங்கள் எல்லாரும் என்ன நல்லா நடிச்சிருக்குன்னு அதுக்கு ஒரு மெயின் ரீசன் வந்து தமிழ் சார் தான் ஸோ ரொம்ப நன்றி அண்ட் தினேஷ் சார் என்னோட கெத்து இங்கே வரல பட் அவங்களுக்கும் பெரிய தேங்க்ஸ் ஏன்னா அன்னைக்கு நான் குக்கு மூவில அவங்க கூட நடிக்க வேண்டியது இருந்தது பட் என்னமோ அகெய்ன் மை பேட் லக் அந்த மூவியில நான் வரல இதர் இத்தனை வருஷங்களுக்கு கழித்து நான் அவங்க பேரா நடிகிறேன் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அண்ட் சஞ்சனா மை ஸ்வீட் டாட்டர் அவங்களும் இன்றைக்கி நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஸோ என்டர் இந்த கேஸ்டன் க்ரூக்கு நான் நன்றி சொல்கிறேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அகெய்ன் எனக்கு ஒரு நியூ லைஃப் கொடுத்ததுக்கு ஸோ மீண்டும் வேற மூவிஸில் நம்ம சந்திப்போம் தேங்க்யூ ஸோ மச்